இஸ்லாம் என்றால் அன்பு மார்க்கம். இஸ்லாம் ஏழைகளை அரவணைக்க சொல்கிறது. இஸ்லாம் தீவிரவாதத்தை எதிர்க்கிறது. இஸ்லாம் பெற்றோர்களை உபசரிக்க சொல்கிறது. இஸ்லாம் உறவினர்களை இணைத்து வாழ சொல்கிறது. இஸ்லாம் வீணாக போரை திணிக்கவில்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய போர் சட்டங்கள் என்ன? இஸ்லாம் தான் இந்த உலக அமைதிக்கு தீர்வு என்பதை நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக, பிரச்சாரங்கள் மூலமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதில்தான் இந்த அசத்தியவாதிகளுக்கு, இஸ்லாத்தை விமர்சிக்க நினைப்பவர்களுக்கு பதிலடி இருக்கிறது. எனவே இஸ்லாம் என்பது அது அமைதியை நோக்கி அழைக்கக்கூடிய மார்க்கம். மற்றவர்கள் தவறாக சித்தரிப்பதை போல இஸ்லாம் ஒருபோதும் இந்த மனித குலத்திற்கு தீங்கை விளைவிக்காது என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். சத்திய கொள்கையை உள்ளத்தால் ஏற்றிருக்கக்கூடிய நாம் அதற்கு அடிப்படை காரணமாக நாம் திகழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் மரணிக்கின்ற வரை இந்த சத்தியத்திலே வாழ்ந்து சத்தியத்திலே மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.